Makkal TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் வந்து பலராமன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கீழ்நகர் கிராமத்தில் நான் இருக்கேன். இங்கே வந்து பாரம்பரிய இயற்கை விவசாயத்தில் நாங்கள் முன்னோடியாக செயல்பட்டுட்ருக்கோம். 2017லேருந்து அதிகமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களை எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், பாரம்பரிய ரகங்களை பரவலாக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட Create நமது நெல்லை காப்போம் இயக்கமும் எங்கள் அன்னை தெரசா தொண்டு நிறுவனமும் இணைஞ்சு வருஷத்துக்கு குறைந்தது ஒரு 5000 விவசாயிகளுக்கு இலவசமாகவே இந்த பாரம்பரிய நெல் விதைகளை பரவலாக்கிட்டு இருக்கோம். இந்த ரகங்களை பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கீழ்நகர் கிராமத்தில் என்னுடைய நிலத்தில் 22 ரகம் வந்து பயிர் பண்ணியிருக்கோம். இந்த 22 ரகம் 5 5 சென்ட்டாக கணக்கு போட்டிருக்கோம். ஒவ்வொரு 5 சென்ட்டில் ஒரு ரகங்களை வந்து பண்ணியிருக்கோம். கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, ஜீரக சம்பா, வாசனை ஜீரக சம்பா, துளசி வாசனை ஜீரக சம்பா, இலுப்பப்பூ சம்பா, சின்னாறு, பூங்காறு, தங்கச்சம்பா, சிவன் சம்பா, அது மாதிரி 24 ரகங்களை இப்போ நாங்கள் அந்த மாடல் மாதிரி பண்ணி பயிர் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் இப்போ விளைஞ்சிருக்குது, கதிர் வர ஸ்டேஜில் இருக்குது. காட்டு யானை பார்த்தீங்கன்னாக்கா இப்பயும் ஒரு 5 அடி உயரத்துக்கு காட்டு யானை வளர்ந்துருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்தில் விவசாயிகள், நிறைய விவசாயிகள் இப்போது தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்தை நிறைய விவசாயிகள், படித்த பட்டதாரி இளைஞர்கள் கூட இப்போது முன்னெடுக்கிறாங்க. இயற்கை விவசாயத்துக்கு போகணும், இயற்கையாக நம்ம வந்து இடுபொருளை தயார் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இயற்கை விவசாயத்தில் நம்ம ஏன் அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம இந்த தொண்டு தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயத்திலிருந்து திடீர்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது ஒரு காரணத்தினால பசுமை புரட்சின்ற ஒரு திட்டத்தின் கீழ் மருந்து போட்டு நம்ம விவசாயம் பண்ணோம். ஸோ மருந்து போட்டு விவசாயம் பண்ணும்போது என்ன விஷயம்னு பார்க்கணுன்னாக்கா நிறைய மக்கள் நோய்வாய்ப்பட்டு போகிறாங்க. நிறைய மக்கள் நோய்வாயில் பாதிக்கப்படுறாங்க. கேன்சர் வருது, ரத்த சோகை நோய் வருது, சுகர் வருது, இது மாதிரி நிறைய நோய்கள் வருது. ஸோ இந்த பாரம்பரிய அரிசி சாப்பிடும்போது இந்த நோயெல்லாம் கட்டுப்படுத்துன்ற ஒரு மன நிலைக்கு மக்கள் ஒரு மைண்ட் செட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இயற்கையை அவங்க நாடுறாங்க, இயற்கை விவசாயம் நாடுறாங்க. இயற்கை விவசாயம் உற்பத்தி பண்ண பொருளை வாங்கணுன்ற எண்ணத்தோடு அவங்க அதுக்கான முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இயற்கை விவசாயிகள் நிறைய பரவலாகிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேர் இருந்தாங்க, ஊருக்கு 2 பேர் 3 பேர் இருந்தபோது இப்போ மாவட்டத்துக்கு ஒரு 5000 பேர் 10,000 பேர் அளவுக்கு இப்போ இயற்கை விவசாயம் மாறிட்டே வராங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னாக்கா இயற்கையின் பேரில் உருந்தக்கூடிய ஆர்வத்தை இப்போ வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டினாக்கா, இயற்கை விவசாயிகள் உற்பத்தி பண்ணுறாங்க, நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் அதை நுகர்வோர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குறைச்சலாக தான் அதை விரும்புகிறாங்க. ஆனால் இது ஏன் விரும்புகிறாங்கன்னு தெரியும்னா அவங்களுக்கான விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். விழிப்புணர்வு இருந்ததுனாக்கா இந்த இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை அவங்க வாங்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து முன் வருவாங்க. கொஞ்சம் அவேர்னஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை மக்கள் வந்து வெகுவாக வாங்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு நிறையவே இருக்குது, பிரகாசமாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா உரமே இல்லாமல் இப்போ நான் பாருங்கள், இப்போ இது எங்கள் நான் பண்ணிக்கிற பயிரெலாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த உரமும் போடல, எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் நான் யூஸ் பண்ணலை. இதுக்கு நான் பண்ணிக்கிறது என்னென்னு கேட்டினாக்கா வெறும் மாட்டு சாணம், மாட்டு சாணத்தை கூட ஊட்டமேற்றிய தொழு உரமாக அதை மாற்றிருக்கேன். ஊட்டமேற்றிய தொழு உரமாக மாற்றிருக்கேன். அதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன்னா மாட்டு தொழு மக்கிய மாட்டு சாணமும், ஸோ வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இது எல்லாத்தையும் கம்போஸ் பண்ணேன். எடுத்து மொத்தமாக போட்டு அப்படியே ஒரு மூட்டாக்கு போட்டு மூடிட்டு ஒரு 20 நாள் கழித்து அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன ஆகுது, டீ தூள் அளவுக்கு பல பல பலன்னு இருக்குது. அதை நான் நடவு போட்டு நான் 15வது நாள் 20 நாள் வந்து அதை நான் மேல் தூரமாக போடும்போது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பயிர் வந்து ரொம்ப களைப்பு திறனோடு நல்லா அருமையாக வருது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா ரசாயன உரம் இல்லாமல் பயிர் பண்ணணும். அதாவது ரசாயன உரமே போட்டு போட்டு நம்ம பயிர் பண்ணி பயிர் பண்ணி விவசாயிகள் அந்த அந்த மெயின் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுலேருந்து விடுபடுறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் இருந்தாலும் கூட இப்போ இந்த இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகள் ரசாயன உரம் இல்லாமே தான் பயன்படுத்துகிறாங்க. ரசாயன உரம் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஊட்டமேற்றிய தொழு உரம் பண்ணுறது, ஸோ வளர்ச்சி ஊக்கியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் அமிலம் தயார் பண்ணுறது. மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா மீன் கடையில் போயிட்டு வெட்டிட்டு மீன் மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த கழிவு எதுவுமே எங்கேயும் வேஸ்ட்டாக கொட்டுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க அந்த கழிவை எடுத்துன்னு வந்துட்டு 1 கிலோ கழிவுக்கு 1 கிலோ வெல்லம், 1 கிலோ கழிவுக்கு 1 கிலோ வெல்லம் போட்டு நம்ம ஒரு பிளாஸ்டிக்கு ஒரு பக்கெட்டில் அதை வச்சு நம்ம கலரி விட்டுட்டு ஒரு 15 20 நாள் 21வது நாள் பார்த்தீங்கன்னாக்கா அது மீன் அமிலம் என்ன ஆகுது, அப்படியே ஒரு தேன் மாதிரி ஒரு ஜெல் மாதிரி கீழே இறங்குது. ஸோ அந்த நேரத்துக்கு என்ன வாசனை வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாமிர்தம் எப்படி வாசனை வரும் அந்த மாதிரி வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வந்தாக்கா அது உண்மையான மீன் அமிலன்னு பேர். ஸோ அந்த மீன் அமிலம் வந்து ஒரு மாதிரி துர்நாத்தம் அடிக்குது, சரியாக வந்து நாத்தடிக்குது அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மீன் அமிலம் வந்து அது வந்து ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அந்த மீன் அமிலத்தை நம்ம வந்து பயிர் கடிக்கும் போது என்ன ஆகுதுன்னாக்கா எந்த விதமான பூச்சியும் அதில் உட்காரதில்லை. பயிர் என்ன ஆகுதுனாக்கா செழிப்பாக வளருது, என்ன வளர்ச்சி ஊக்கியது. ஸோ நல்லா செழிப்பாக வளருது. அந்த மாதிரியான இடுபொருள் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். ரசாயனம் போயின்னு பார்த்தீங்கன்னாக்கா மருந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலை எங்களுக்கு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் கதிர் வர ஸ்டேஜில் கதிர்நாவாய் பூச்சி உட்காருது. அந்த கதிர்நாவாய் பூச்சிக்கு வந்து ரெண்டு விதமாக கட்டுப்படுத்தலாம். ஒரு விதம் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு கரைச்சலும் மண்ணெண்ணெய், பூண்டு 300 கிராமும் மண்ணெண்ணெய் 200 ml ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டாக்கா 24 மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு 60 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணினாக்கா ஒரே ஒரு கதிர்நாவாய் பூச்சி கூட அந்த நிலத்தில் உட்காராது. இது ஒரு விதம். இன்னொரு விதம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடு தின்னாத தழை, ஆடு எது எதெல்லாம் தின்னலையோ அதெல்லாம் வந்து நம்ம பூச்சி விரட்டிக்காக நம்ம பயன்படுத்தலாம். பூச்சி விரட்டுறது சாகடிக்கிறது இல்லை, அது வந்து உயிர்கொல்லி அல்ல. அந்த பூச்சி விரட்டி அந்த தழைகளை நம்ம ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 10 ரகம் 10 ரகம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம் எடுத்துக்கலாம், பொன்னவரை எடுத்துக்கணும், பொன்னாங்கண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் போனாக்கா இழுப்ப சீத்தாப்பழி தழை முக்கியமான விஷயம், சீத்தாப்பழி, அதுக்கப்புறம் எருக்கன், ஊமத்தன், இது மாதிரி 10 விதமான தழைகளை நம்ம ஒரு ஒரு கிலோ எடுக்கணும். ஒரு ஒரு கிலோ எடுத்து மிக்சிலேயோ இல்லை பழைய காலத்தில் உரல் இல்லை அம்மி அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் என்ன பண்ணாக்கா தண்ணி போட்டு அரைக்கக்கூடாது. அதை மாட்டோட கோயம்பத்தில் அரைக்கணும். மாட்டோட கோயம்பத்தில் அரைச்சிட்டு திரும்பவும் அந்த மாட்டோட கோயம்பத்தில் அதை என்ன பண்ணணும், 20 நாள் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு டேங்க்குக்கு அதாவது 10 லிட்ரு தண்ணிக்கு 300 ml போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா அந்த ஸ்ப்ரே பண்ண உடனே அந்த நாற்றத்துக்கு எந்த விதமான பூச்சும் அது வந்து உட்காராது. என்னன்னு காரணம்னாக்கா அந்த பூச்சிகளுக்கு அந்த வாசனை வந்து ஒவ்வாத வாசனையாக மாறிடுது. ஒவ்வாதையாக மாற்றணும்னு என்ன ஆகுது, அந்த பூச்சி அங்கே வந்து உட்காரத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரியான திட்டங்களை தான் இப்போ வந்து இயற்கை விவசாயத்தில் நிறைய விவசாயிகள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதையும் நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிரியோட் அமைப்பு, அன்னை தெரசா தொண்டு நிறுவனம், இதை நாங்களும் என்ன பண்ணுறோம்னாக்கா நாங்கள் விதைகள் மட்டும் சும்மா கொடுத்துட்டு வந்துடல. ஒவ்வொரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்துக்கு 2000 பேர் கணக்கு போடுறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 15 மாவட்டங்களை இப்போ இந்த நெல் விதைகளை பரவலாக்குறதுக்காக வேண்டி ஒவ்வொரு விவசாயிக்கும் 2-2 கிலோ கொடுக்குறோம். ஒவ்வொரு விவசாயிக்கும் 2-2 கிலோ கிட்டத்தட்ட 40 விதமான ரகங்கள் நெல்லுகளை நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அந்த விவசாயிகள் முதல்ல வாங்கும் போதில் பார்த்தீங்கன்னாக்கா யோசிச்சுப்பாங்க, இது பாரம்பரிய நெல்லாச்சே, இது எப்படி நம்ம பயிர் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதை வாங்கி ஒரு தரம் பயிர் வச்சுக்கும் போது அவங்களுக்கு என்ன தோணுதுனாக்கா, ஓ நல்லா வருது பயிர், ஸோ உரமே போடாது வருது அப்படின்ற எண்ணத்தில் இப்போ நிறைய விவசாயிகள் மாறுறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் விவசாயிகள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இயற்கையாகவே பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய நெல்லுக்கு வந்து பூமியில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுக்கக்கூடிய தன்மை உண்டு. நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை. ஒரு கொல்லங்காரை எடுத்துக்கோ, இல்லை மாப்பிளை சம்பா எடுத்துக்கோ, இல்லை கருங்குருவை எடுத்துக்கோ, கருப்பு கவுனி எடுத்துக்கோ, இந்த நாற்றை நீ நட்டுனாக்கா அந்த பூமியில் இருக்கக்கூடிய சத்தை அது இயற்கையாகவே எடுத்துக்கும். ஏன்னா அதுக்கு வந்து ரசாயனம்லாம் தேவைப்படாது. ஒருவேளை ரசாயனம் போட்டால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு விவசாயி போட்டிருந்தார், கருப்பு கவுனிக்கு ரசாயன உரம் போட்டு பயிர் பண்ணியிருந்தார், அது கதிரே வாங்கலை. என்ன காரணம், வளர்ந்து விழுந்துடுச்சு. கதிர் வாங்கிறதுக்கு முன்னாடியே விழுந்துச்சு. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா அது ஈல்டு அவருக்கு போயிடுச்சு. இதுக்கெல்லாம் நீங்கள் அதுக்கு அதிக அப்படியான மருந்தெல்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம்னாக்கா இயற்கை விவசாயத்தில் மண்ணும் மலடாகாமல் அருமையாக இருக்கிறதுக்கு இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப பரவலாகி விவசாயிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அரசாங்கம் விவசாயிகள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய யூடியூப்பில் போகுது, நிறைய டிவியில் வருது. ஆனால் அரசாங்கம் வந்து இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் எடுக்கலை. அது ஒரு விவசாயத்துக்குள்ள இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. இப்போ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு போய் கடன் வாங்க போகிறோம். கடன் வாங்க போனால் நாங்கள் ஏற்கனவே இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு மருந்து தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து உரத்தை எடுத்துன்னு வந்து எங்கிட்ட கொடுத்தா அந்த உரத்தை நாங்கள் என்ன பண்ண முடியும்? இயற்கை விவசாயம் நாங்கள் பண்ணுறோம். எங்களுக்கு இடுபொருள் தேவை என்ன? ஆட்டு சாணம் வேணும், மாட்டு சாணம் வேணும், அதுக்கப்புறம் வேறு என்ன தேவை?
மீனோட கழிவு எங்களுக்கு தேவை, வெல்லம் தேவை, வாழைப்பழம் தேவை, இயற்கையாக விளையக்கூடிய தழைகள் தான் எங்களுக்கு தேவை. நீங்கள் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, மருந்து எட்டுன்னு வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த மருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதை கேட்கும்போது அந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியல சார், ஒரு ஏக்கராவுக்கு இத்தனை மூட்டை அரிசி டிஏபி, இத்தனை மூட்டை யூரியா, பொட்டாஷ் தரணும்னு எங்களுக்கு இருக்குது, அதை தான் நாங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து அரசாங்கத்தில் வேலை பண்ணக்கூடிய அதிகாரிகள்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எங்கள் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு லோனு கொடுங்க. லோனுக்கான இடுபொருளை எங்களுக்கு பணமாக கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் நிறைய இடுபொருள் தயார் பண்ணுவோம். அடுத்த போகத்துக்கான இடுபொருள் கூட நாங்கள் தயார் பண்ணிக்குவோம். ஏன்னா செலவினங்கள் கம்மி எனக்கு. எப்போ எங்களால் இதை பண்ண முடியும்னாக்கா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அது வரைக்கும் தான் எங்களால் பண்ண முடியும். ஏன் அப்படின்னாக்கா இப்போ மழைக்காலம், நாங்கள் கேட்குற மூலிகைலாம் வளர்ந்து நிற்கும், தடை வந்து செழிப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு போச்சுனாக்கா என்ன ஆகுது, வெயில் காலம் ஆயிடுது, எந்த இலையும் அதிகமாக எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ எங்களுக்கு வருஷத்துக்கு தேவையான இடுபொருளை இப்போ தயார் பண்ணி வச்சுக்குவோம். ஊட்டமேற்றிய உரம் தயார் பண்ணிக்குவோம், பஞ்சகாவியை தயார் பண்ணிக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் பூச்சி விரட்டி தயார் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால எல்லா செடி கொடிகளும் நல்லா படர்ந்து ஜெகஜோதியாக வந்து இலை துளிரோடு இருக்கும். அதை கொண்டு நாங்கள் வந்து இடுபொருள் தயார் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்க முடியும். எங்களுக்கு போயிட்டு நீங்கள் உரம் மூட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த உரம் மூட்டையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக வந்து இயற்கை விவசாயத்தை இன்னும் மேலே மேலே எடுக்கணும். வருங்காலத்தில் இயற்கை விவசாயம் தான் நிற்கும். நம்ம பசி பட்னியாக இருந்தோம், அதனால் வேண்டி இயற்கை விவசாயிகளும் சரி, மற்ற விவசாயிகளும் சரி, பாமர மக்களும் சரி, பசி பட்னியாக இருந்த ஒரு காலத்தில் அன்றைக்கி நமக்கு அது தேவைப்பட்டது. அது வந்து யாரும் மறுக்க வரல, உரம் போட்டு விவசாயம் பண்ண தப்புன்னு யாரும் சொல்ல வரல. அன்றைக்கி நம்ம பசியோடு இருந்தோம், அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், மருந்து போட்டு பயிர் பண்ணோம். இப்போ நம்ம நல்லா வளர்ந்துட்டோம், சாப்பாட்டு விஷயத்துலையும் சரி எல்லா விஷயத்துலையும் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆரோக்கியத்தை நம்ம பார்க்கணும். நிறைய விளைய வச்சோம், சாப்பிட்டோம், நல்லா சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அந்த உணவு மருந்து போட்டு விளைவிக்கிற உணவிலிருந்து நிறைய உபாதைகள் வருது, நோய்கள் வருது. அதனால் நம்ம இயற்கைக்கு போகலான்ற எண்ணத்தோடு தான் இப்போ நாங்களும் இதை முன்னெடுத்திருக்கோம். ஸோ அது வந்து மருந்து போடுறது தப்பு, இது முட்டாள்தனமாக வேலை பண்ணிட்டோம் அப்படின்லாம் நினைக்க வரல. அன்னையோட சூழ்நிலை அன்னைக்கு போகணும், இன்னையோட சூழ்நிலைக்கு இப்போ நம்ம ஆரோக்கியத்தை பார்ப்போம், நம்ம உடல் நலத்தை பேணி காப்போம். ஸோ அதனால் இயற்கைக்கு மாறணுன்ற எண்ணத்தில் தான் நிறைய விவசாயிகள், பட்டதாரிகள், ஐடி பட்டதாரிகள்லாம் இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இயற்கையின் பேரில் இந்த தகவலெல்லாம் அவங்க தெரிய வருது. தெரிய வருதுனால இப்போ அவங்க இயற்கைக்கு மாறுறாங்க. அதே மாதிரி அவங்க மாறும்போது நுகர்வாய்களாகிய நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய பொருட்களை நீங்களும் வாங்க முன்னு வரணும். ஆரோக்கியமான வாழ்வு வாழணும் அப்படின்னாக்கா இயற்கை விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நீங்களும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தினா தான் அதோட தன்மை என்னன்னு தெரியும். உதாரணத்துக்கு ஒரு பேராசிரியர் செய்யாறில் இருக்கார். அவர் சொர்ண மசூரி அரிசி மட்டும்தான் வேணுன்றாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வாங்கி சாப்பிட்டுக்கிறாரு. சொர்ண மசூரி அரிசி தான் வேணும் எனக்கு. ஸோ அதில் வந்து இவ்வளோ எனக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. நைட்டில் சாப்பிட்றோம், எனக்கு சுகர் தான் இருக்குது. சுகர் இருந்து கூட நான் அந்த அரிசி தான் நான் சாப்பிட்றேன். காலையில் பயஞ்சோறு சாப்பிட்றேன், அந்த அரிசி தான் வேணும்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து முன்னே வராங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா அதை பயன்படுத்தும் போது தான் அதோடைய தன்மை என்னன்னு தெரிய வரும். Create அமைப்புலேருந்து அரிசி பயன்படுத்துதல்னு ஒரு ஸ்கீமில் 5 மாவட்டங்களில் இந்த மாதிரி ரகங்களை பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கீழ்நகரில் ஒரு பிளான்ட்டும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் அப்படின்ற ஒரு இடத்துலையும் இது மாதிரி ஒரு 25 ரகங்களை பண்ணியிருக்கோம். மதுரையில் வந்து இதே மாதிரி ஒரு பிளான்ட் ரெடி பண்ணியிருக்கோம். கேரளாவில் ஒரு இடத்துல பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி 5 பிளான்ட் இந்த மாதிரி 25 25 ரகமாக பண்ணியிருக்கோம். ஸோ இதோட நோக்கம் என்னென்னு கேட்டினாக்கா, இதில் விளைவிக்கக்கூடிய நெற்களை அடுத்த வரக்கூடிய பருவம் ஆடி பருவத்தில் எல்லா விவசாயிகளுக்கும் இதை நாங்கள் இலவசமாக கொடுத்து பரவலாக்குறோம். Create அமைப்பு, அது நமது நெல்லை காப்போம் இயக்கத்தினுடைய தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் இருக்கார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேரா துரைசிங்கம், அவர் வந்து தலைவராக இருக்கார். அதுக்கப்புறம் திட்ட ஒருங்கிணைப்பாளர் வந்து சுரேஷ் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருச்சியில் இருக்கார். ஸோ பொன்னம்பலன்னு ஒருத்தர் இருக்கார். இவங்க 3 பேருமா சேர்ந்து அந்த கிரியோட் அமைப்பினுடைய நிறுவனராக இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு மூலியமாக தான் இந்த 15 மாவட்டங்கள்லையும் இந்த விதை பரவலாக்கிறத பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க கூட எங்கள் அன்னை தெரசா தொண்டு நிறுவனம் இந்த நாங்களும் சேர்ந்து அதை பயணிச்சுட்ருக்கோம். இதோட நோக்கம் என்னென்னு கேட்டாக்கா, இந்த விதை நெல்களை வந்து எல்லா விவசாயிகளும் கிடைக்கிறதில்ல. இப்போ ஒரு கருப்பு கவுனி வேணும், எங்கே போய் தேடுவாங்க? தேட முடியாது. அப்படியே ஒரு விவசாயி வச்சிருந்தாலும் என்னன்றாங்க, ஒரு சில விவசாயிகள், அது ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னாக்கா, ஒரு சில விவசாயிகள் வச்சுக்கிட்டே இல்லைன்றாங்க. சார் எங்கிட்ட இல்லவே இல்லை, காளான் நமக்குன்னு ஒரு ரகம், இது நாங்கள் எங்கெல்லாம் தேடுறோம், தேடி தேடி பார்க்குறோம், எங்கேயும் கிடைக்கல. கடைசியாக செஞ்சியில் ஒருத்தர் வச்சுருக்காரு. அவர் கேட்டால் சொல்கிறாரு, எங்கிட்ட இல்லை சார்னாரு. திரும்பவும் கேட்குறோம், காளான் நமக்கு ஒரு நல்ல மருத்துவ குணம் அடைந்தது. ஸோ அந்த விதை எங்களுக்கு தேவைப்படுது, நிறைய ரகங்களை நாங்கள் எடுத்திருக்கோம், இந்த காளான் நமக்கு இந்த விதை என்கிட்ட இல்லை, ஸோ அந்த விதை வேணும்னு கேட்கும்போது இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது ஒரு ரெக்கமெண்டேஷனில் போயிட்டு ஒரு கிலோ 300 ரூபான்னு வாங்கணும். ஒரு கிலோ 300 ரூபான்னு வாங்கின்னு வந்து இப்போ நாங்கள் அந்த 25 ரகத்தை கூட போட்டிருக்கோம் நாங்கள். ஸோ இதில் எதை சொல்ல வரனாக்கா, இந்த பாரம்பரிய ரகங்கள்லாம் ஈஸியாக கிடைக்காது விவசாயிகளுக்கு. அது ஈஸியாக கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த கிரியோட் மூலியமாக வந்து இலவசமாக ஒவ்வொரு பருவத்துக்கும் அதை கொடுத்துட்ருக்கோம். நிறைய விவசாயிகள் இப்போ பயிர் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னாக்கா, விவசாயிகள் வந்து வியாபாரியாக மாறணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக பல விவசாயிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இயற்கை விவசாயத்தில் விவசாயிகளே இப்போ வியாபாரியாக மாறிட்டு இருக்காங்க. நெல் விளைய வைக்கிறாங்க, நெல் விளைய வச்சு அவங்களே உரிக்கிறாங்க, உரித்து அந்த அரிசியை அவங்களே ஆன்லைனில் அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கான பணம் கூகுள் பேயில் அனுப்புகிறாங்க, அது இதில் அனுப்பிச்சி விட்றாங்க, பணம் அவங்க கைக்கு போய் சேர்ந்துருது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 75% அந்தந்த விவசாயிகளே தான் விற்கிறாங்க. இப்போ இது விற்கிறத பார்த்தீங்கன்னாக்கா, அந்த உரிக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா நானே போட்டிருக்கேன். அது இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை உரிக்கிற மிஷினும் நானே என் சொந்தமாக என்னோடய நிறுவனத்திலே போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் ஒரு மனிதன் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இதுதான் ஐயா எண்ணெய். இந்த தமிழ்நாட்டில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்ன்னு பார்த்தா இந்த 4 எண்ணெய் தான். இதுக்கு பிற்பாடு வந்து சொல்கிறாங்க பார்த்தியா, நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க, டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து எண்ணெயாக தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச எண்ணெய் 4 எண்ணெய் தான். இந்த 4 எண்ணெய் சாப்பிடும்போது யாருக்கும் எந்த நோயும் இல்லை அந்த காலத்தில். இப்போ எனக்கு வயசு 61, என்னோடய வயசு 61. இந்த 61 ஆண்டுகளாக நாங்கள் கடலை எண்ணெயை மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எங்களுக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனால் வியாபார யுக்தியை கையாளுன்றதுனால வேண்டி இந்த எண்ணெயில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, இதை சாப்பிட்டாக்கா இதுவாகிடும், இது மழக்க வரும், தலை சுற்றல் வரும், பித்தம் வரும்ன்ற மாதிரி கடலை எண்ணெயை தூக்கி ஓரம் கட்டிட்டு ஏதோ புதிய புதிய எண்ணெய்களை எட்டுன்னு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பார்த்தோன்னா 4 எண்ணெய் தான். அந்த 4 எண்ணெயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நாங்கள் 240 ரூபாய்க்கு எண்ணெய் கொடுக்குறோம். அதே எண்ணெய் 180 ரூபாய்க்கு ஒரு ஆள் கொடுத்துருக்காரு. நான் கூட செக்கு எண்ணெய் தான். என்ன காரணம்? அவங்களும் கலப்படத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இதே இந்த கடலை எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நாட்டு மக்கள் நல்லா உஷாராக இருந்துங்கோ. எண்ணெயிலேருந்து தான் நமக்கு அரிசியில் மட்டும் இல்லை, எண்ணெயிலையும் நமக்கு நோய் வந்து சேருது. ஏன்னா அது எண்ணெயே இல்லை, அது ஒரு ஆயில். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலப்பட எண்ணெய், அந்த ஆயில் சம்மந்தமான எண்ணெய்கள்லாம் கூட இப்போ வந்து சமையல் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் அதாவது மக்கள் என்ன பண்ணாங்க, அந்த ஆரம்ப காலத்தில் எண்ணெய் விலையோட விலை கம்மியாக இருக்குது அப்படின்ற இடத்துல வாங்கினாங்க. ஆனால் அதே எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 200 250 அப்படி ஏறிடுச்சு. இப்போது நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வந்து இந்த மரச்செக்கு எண்ணெய்க்கு மாறினதுனால இப்போ அவங்க கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நம்ம எண்ணெய் எப்படிலாம் வந்து வானான்னு சொன்னாங்களோ இப்போ அந்த எண்ணெய் மக்கள் விரும்பாததுனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, கடலை எண்ணெயை நம்ம பயன்படுத்துகிற எண்ணத்துக்கு வந்ததுனால இப்போ அந்த ஆயில் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து கலப்பட எண்ணெய், இது வானான்ற மாதிரி ஒரு பாதி மக்கள் இப்போ இன்றைக்கி வந்து வாங்காத நின்னதுனால இப்போ அந்த நிறுவனங்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய சலுகைகளை கொடுத்து அந்த எண்ணெயை வாங்க சொல்லி வற்புறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதுதான் உண்மை. இயற்கையான விளையக்கூடிய எந்த ஒரு பொருளும் மனிதனுக்கு எந்த விதமான உபாதைகளும் கொடுக்காது. ஸோ அதனால் இயற்கைக்கு மாறுங்கோ. இயற்கையான பொருட்களை சாப்பிட்டு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வன்ற மாதிரி ஒரு மனிதனுக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் கூட நோய் இருந்தால் அவன் வாழ்க்கையே சூன்யமானதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நோய் இல்லாத ஒரு மனிதன் வாழ்கிறான் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட அனைத்து செல்வங்களும் இருக்குதா அர்த்தம். நோய் இருந்துட்டு நீ கோடி ரூபாய் பணம் வச்சிருந்தாலும் கூட ஆனால் அது என்ன ஆகுது, வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ன அர்த்தம்? நோய் இல்லைன்னா அவங்ககிட்ட எல்லா செல்வம் இருக்குதுன்னு அர்த்தம். நோய் வந்தால் நீ எத்தனை செல்வம் இருந்தாலும் அது என்றைக்கு காலப்போக்கில் போயிடும். இந்த ஆர்ஐடிபி அரிசி பன்மைப்படுத்துதல் திட்டத்தின் கீழே இப்போ இது விளைய வச்சுக்கிற நெல்லெல்லாம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 2000 விவசாயிகளுக்கு இது திரும்பவும் விதையாக வந்து கொடுக்க போகிறோம். யார் யாரெல்லாம் அந்த இயற்கை விவசாயத்துக்கு வராங்களோ அந்த விவசாயிகளுக்கு இது வந்து நாங்கள் வந்து Create மூலியமாகவும் அன்னை தெரசா தொண்டு நிறுவனம் மூலியமாகவும் இந்த நெற்களை வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் 2-2 கிலோ வீதம் இப்போ நம்ம அதை வந்து மறுபடியும் விவசாயிகளுக்கு திரும்ப கொடுக்கறதுக்காக தான் இதை பயிர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த விதைகள் எல்லாமே இந்த 25 ரகமும் மறுபடியும் திரும்ப விவசாயிகளுக்கு 2-2 கிலோ கொடுக்க போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மக்கள் வந்து இதை இப்போ பாரம்பரிய அரிசி ரகங்களை வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னாக்கா விலை அதிகமாக இருக்குது. கருப்பு கவுனி 200 ரூபான்றாங்க, ஒரு விவசாயி 200ன்றாரு. மாலில் போனீங்கன்னாக்கா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போனால் கருப்பு கவுனி அரிசியை ரொம்ப பாலிஷ் மாதிரி வச்சுட்ருக்காங்க, பேக்கெட் பண்ணி வச்சுட்ருக்காங்க. அரை கிலோ 95 ரூபாய்க்கு வச்சுட்ருக்காங்க. ஒரு சில விவசாயி 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் 130 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்கிட்டே மிஷின் இருக்குது, என்னுடைய நிலத்திலே விளைஞ்சுது, அதனால் 130 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா?
நிறைய விவசாயிகளும் இயற்கைக்கு வரல. நிறைய விவசாயிகள் இயற்கைக்கு வந்துட்டாங்கன்னா நிறைய உற்பத்தி ஆகும். நிறைய உற்பத்தி ஆகும்போது இதே அரிசி உங்களுக்கு சாதாரண ரக அரிசி என்ன ரேட்டு 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு கிடைக்கிற மாதிரி இந்த அரிசி உங்களுக்கு பாரம்பரிய அரிசியும் ஒரு 70 ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு என்ன காரணம்னாக்கா விவசாயிகள் கம்மியாக உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ அதனால் டிமாண்ட் இருக்குது. டிமாண்ட் இருக்கிறதுனால தான் ரேட்டு கூட இருக்குது. இப்போ அதனால தான் என்ன பண்ணுறோம், டிமாண்ட் இருக்கக்கூடாது, எல்லா மக்களுக்கும் இது போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த விதைகளை இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம். எல்லா விவசாயிகளும் இலவசமாக கொடுத்து இதை உற்பத்தி பண்ணும்போது நிறைய விவசாயிகள் இயற்கைக்கு மாறினாங்கும் போது அப்போ இந்த நெல் அரிசியோட விலைகள்லாம் வந்து சாதாரண அரிசி மாதிரி விலைக்கு மாறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுக்கு என்ன பண்ணோம், மக்களாகிய நீங்களும் கொஞ்சம் விவசாயிகளும் பாருங்க. அரசாங்கமே பார்த்து நடக்க முடியாது. ஏன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை பார்க்கறதுக்கு அவங்களும் சரியாக இருக்குது. நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும். நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நம்ம மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்கணும். அந்த எண்ணத்தில் தான் இயற்கை விவசாயமே நடந்துட்டு இருக்குது. இப்போ எந்த பயர் நம்பி இயற்கை விவசாயம் நடக்கலை. ஒரு பெரிய வியாபாரி வருவார், இவர் வந்து வாங்கிக்குவார், அந்த எண்ணத்தில் எந்த விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணலை. முடிஞ்ச வரைக்கும் அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை, அது காய்கறியாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், இயற்கை விவசாயம் பண்ணுறக்கூடிய விவசாயிகள் அவங்களே நேரடியாக மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னாக்கா மக்களும் நாடி வந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறைய வரணும். நீங்கள் எவ்வளோ வேகமாக வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இயற்கை விவசாயிகளும் நிறைய மாறுவாங்க. ஸோ நிறைய மாறும்போது விலையை ஆட்டோமேட்டிக்காக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 100 200 ரூபா விற்கிதே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இழப்பு பூ சம்பான்னு ஒரு சம்பா, அருமையான அரிசி அது. பெங்களூரில் ஒருத்தர் இருக்கார், அவர் இப்போ என்கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. நாங்கள் 200 ரூபா போதும் அங்கே, நாங்கள் 110 ரூபாய்க்கு தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். இழப்பு பூ சம்பா எதுக்கு அவருன்னு கேட்டேன், எதுக்கு இதையே வாங்கி கேட்டு கேட்டு வாங்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டிருக்காராம். ஸோ இதை சாப்பிடும்போது அவருக்கு ஏறக்குறைய 75% க்யூர் ஆயிடுச்சு. எங்களுக்கு அந்த அரிசியே தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுருக்காரு. இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைஞ்ச அரிசிகள் நிறைய இருக்குது. இதை ரிசர்ச் பண்ணுறதுக்கு காஞ்சிபுரத்தில் உணவு பதப்படுத்தல் கழகம்னு ஒன்று இருக்குது. அந்த கழகத்தில் Create மூலியமாக நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு 20 ரக அரிசிகளை இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இதை வந்து என்ன பண்ணுறோம் ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பணம் செலவாகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ பணம் வந்து இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களால முடியல. ஸோ அதுக்கு யாருன்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்களான்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. இதையே கூட கவர்மெண்ட் என்ன பண்ணலாம், இந்த இயற்கை விவசாயிகளை உற்பத்தி பண்ணக்கூடிய அரிசிகளை எடுத்து அரசாங்கமே என்ன பண்ணலாம், இதை ரிசர்ச் பண்ணி எந்தெந்த நோய்களை இது கட்டுப்படுத்தும், எந்தெந்த சத்துக்கள் இந்த அரிசியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே வெளியே விட்டாங்கனாக்கா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மக்கள் நுகர்வோர் என்ன பண்ணுவாங்க, நாடி வந்து வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், அங்கே வந்து ஒரு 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 அரிசியை பண்ணுறதுக்கு 50,000 கேட்குறாங்க. ஸோ 24 அரிசி கணக்கு போட்டு பாருங்கள், அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறேன் எங்கிட்ட கிடைக்காது. ஸோ நாங்களும் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ யார்கிட்டையும் நான் கேட்க முடியாது. யார்கிட்ட போய் நான் கேட்க முடியும்? இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எதை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 கிலோ விதை எங்களால் தர முடியுது.
அவ்வளோதான் எங்களால் இயற்கை விவசாயத்தை வளர்க்க முடியுது. ஸோ இந்த அரிசியெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி அதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குதெல்லாம் கண்டுபிடிச்சி மக்களுக்கு நம்ம சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த திராணி இல்லை. இந்த 25 ரகம் பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா இதை விளை வச்சு கலப்படம் இல்லாமல் சுத்தமாக ரெடி பண்ணி இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் யார் யாரெல்லாம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக கொடுக்கறதுக்காக தான் இதை நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம். இதை அருமையாக வந்து பயிர் பண்ணி எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்து இந்த பாரம்பரிய விதைகளை வந்து பரவலாக்கணுன்ற நோக்கம் தான் எங்களுடைய நோக்கமே. அதனால தான் நாங்கள் எங்கள் சொந்த நிலத்திலேயே இதை பயிர் பண்ணி இதிலேருந்து விளைய வச்சு விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கான ஏற்பாடை அன்னை தெரசா தொண்டு நிறுவனமும் கிரியோட் நமது நிலை காப்பும் இயக்கமும் இணைஞ்சு இந்த தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள் 15 மாவட்டங்கள் பண்ணுறோம். அதில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2000 விவசாயிகள் கொடுக்கறதுக்கு இந்த ஆண்டு வந்து இலக்கை நிர்ணயிச்சிருக்கோம் அப்படின்றது கூறி மக்கள் டிவிக்கும் மக்கள் டிவியினுடைய நேயர்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.